வணக்கம். வாய்ஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகள். திருப்பத்தூர் அருகே சாலையோரத்தில் இருந்த புளிய மரத்தில் இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் கூலி தொழிலாளி பலி, ஒருவர் படுகாயம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் புதுத்தெருவை சேர்ந்தவர் செங்குட்டுவன். மனைவியை பிரிந்து வாழ்ந்து வரும் கூலி தொழிலாளியான செங்குட்டுவன் அம்மாபட்டியை சேர்ந்த பெருமாள் என்பவருடன் பட்டமங்கலத்திற்கு வேலைக்கு சென்றுவிட்டு இருசக்கர வாகனத்தில் ஆத்தங்கரைப்பட்டி விலக்கு பகுதியில் வந்து கொண்டிருந்த பொழுது சாலையோரத்தில் நின்ற புளிய மரத்தின் மீது மோதிய விபத்தில் செங்குட்டுவன், பெருமாள் இருவரும் பலத்த காயம் அடைந்த நிலையில் கிடந்துள்ளனர். பின்பு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் இருவரையும் மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு வந்து சேர்த்தனர். அப்போது இருவரையும் பரிசோதித்த மருத்துவர்கள் செங்குட்டுவன் என்பவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மேலும் பெருமாள் மேல் சிகிச்சைக்காக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு செல்லப்பட்டார். செங்குட்டுவனின் உடல் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து திருக்கோஷ்டியூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்கள் விபத்தில் சிக்கிய இருவரையும் காப்பாற்ற ஓடோடி சென்றது பார்ப்பவர்கள் அனைவரையும் பாராட்ட வைத்தது.